ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்துடலாமா? ஓகே, இன்னைக்கு காலையில் நானும் மாமாவும் போய் அரை கிலோ எலும்பு அரை கிலோ தனி கறியும் வாங்கிட்டு வந்துட்டோம். ரெண்டும் வாங்கிட்டு வந்தாச்சு. இனி நம்ம இதை சமைக்கணும். பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலான்னா, எலும்பு வந்து சூப்பு வச்சு எடுத்துகிட்டு சூப்புக்கு எடுத்துகிட்டு குழம்பு வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தனிக்கறியை கிரேவி போட்டுடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியாச்சு. பிரியாணி போடவான்னு மாமாட்ட கேட்டேன். வேண்டாம் வேண்டாம், நீ கிரேவியே வச்சுட்டு நல்லாயிருக்கும், நான் நைட்டுக்கு சப்பாத்திக்கு வச்சுக்கலாம் அப்படின்ட்டார். சரி ரைட்டுன்ட்டு பிரியாணியே அவ்வளோ விரும்ப மாட்டார் மாம்சு. அதனால் வந்து கிரேவி, எலும்பு குழம்பு, சாதம், அவ்வளோதான் மக்களே இன்றைக்கி சமையல். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல், என்ன பண்ணுறீங்க? நான்வெஜ்ஜு சாப்பிடுவீங்களா, சாப்பிட மாட்டீங்களா? இது புரட்டாசி மாதம், என்னக்கா நாங்களாம் நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டோம், நீ என்னக்கா முழுக்கோடு போடுறேன்னு சொல்லி கேட்டுறாதீங்க. நாங்கள்லாம் வந்து உடம்பு வீக்கான ஆளுங்க, எங்களாலலாம் சாப்பிடாம இருக்க முடியாது. ஏன்னா நாங்கள் ரொம்பலாம் எடுக்க மாட்டோம். மாதத்தில் நாலே நாள் தான் மட்டன் கறி, சிக்கனு, நான்வெஜ் வந்து மாதத்தில் நாலே நாள் தான் எடுப்போம். இடையிலலாம் எடுக்க மாட்டோம். ஏன்னா 8 மணிக்கெலாம் நான் வந்து பாப்பாவுக்கு காலேஜு, பையனுக்கு வேலைக்கு 8 மணிக்கெலாம் சமையல் ரெடி பண்ணி கொடுத்துருவேன். அதனால் காய்கறிகளை வாங்கி நிறைய ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன் ஃப்ரிட்ஜில். நேற்று எங்கள் ஊரில் சந்தை போய் வாங்கிட்டு வந்துட்டார். காய் நிறைய ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். ரெண்டு ரெண்டு காய் சாப்பிடுவோம் வாரம் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அதனால் வந்து நான்வெஜ்ஜு ஒரு நாள் தான், அதையும் நம்ம நிப்பாட்ட முடியாது இல்லையா? பிள்ளைங்களும் பெருசாகிடுச்சுங்க, அதெல்லாம் முடியாதுன்ட்டாங்க. மாமா இருக்கலான்னு தான் இருந்தார். ஆஹா அதெல்லாம் சரிப்படாதுப்பா அப்படின்ட்டான் பையன். அப்புறமேட்டு பார்த்தாரு, சரி அம்மாவும் முடியாதவ வேணாம் புரட்டாசி சனிக்கிழமை நாங்கள் எப்பயுமே சாப்பிட மாட்டோம் மக்களே. வெள்ளிக்கிழமை கூட தப்பி தவறி அம்மா வீட்டுக்கு போனாலோ இல்லை அக்கா அவங்க வீட்டுக்கு போனாலோ சாப்பிட்ருக்கேன். எங்கள் வீட்லேயுமே வியாழக்கிழமை வாங்கினது மிச்சம் இருந்துச்சு அப்படின்னா கூட சாப்பிட்ருக்கோம். ஆனால் சனிக்கிழமை மட்டும் நாங்கள் எப்பயுமே சாப்பிட மாட்டோம். அது எங்களுக்கு சாப்பிட்டாலும் ஏதாவது வந்து அதாவது விபரீதம் ஏதாவது ஒன்று நடந்து எங்களுக்கு காட்டிடும். அதனால நாங்கள் எப்பயுமே தொட மாட்டோம். ஞாயிற்றுக்கிழமை எப்பயுமே வெஜ்ஜு சாப்பிட மாட்டோம். பார்த்தீங்களா? ஞாயிற்றுக்கிழமை எங்களால் வெஜ்ஜு சாப்பிடவே முடியாது மக்களை. உண்மையை சொல்கிறேன் அக்கா, நம்ம சாப்பிட்றத பற்றி பேசுகிறதுல என்ன தப்பு? அக்கா எப்பயுமே அதாவது எப்படி சொல்லுவாங்க, ஃப்ரீயாக தான் பேசுவேன். மனசில் பட்டதை பேசிட்டு போயிடுவேன், உண்மையை தான் பேசுவேன். சரி மக்களே, இப்போ வந்து சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சாதம் வெந்துக்கிட்டு இருக்கு.
குழம்பு கூட்டி விட்டேன் ஒரு அடுப்பில். தக்காளி வெங்காயத்தை நான் எப்போயுமே வதக்கி தான் கறி குழம்புக்கு போடுவேன் பார்த்துக்கோங்க. அதனால தான் சின்ன வடை சட்டியில் வந்து தக்காளி சின்ன வெங்காயம் இல்லாத நான்வெஜ்ஜு கிடையாது. எங்கள் வீட்டில் சின்ன வெங்காயம் நிறைய சேர்ப்பேன். சின்ன வெங்காயத்தையும் தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிட்டு அப்படியே அதை வந்து அரைச்சிருவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயத்தை வந்து ஒரு வெங்காயத்தை எடுத்து பொடி பொடியாக நறுக்கி தாளிக்கும் போது போட்டு வதக்கிடுவேன். ஸோ ரெண்டு வெங்காயமுமே நான் சேர்ப்பேன். ஆனால் சின்ன வெங்காயம் இல்லாமல் சமையல் கிடையாது நம்ம வீட்டில். பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கிரேவி ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது, இங்கிட்டு எலும்பு குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி சாப்பாடு லேட்டு மக்களே. இப்போ வந்து எனக்கு ஹோமியோபதியில் புது மருந்து ஒன்று மாற்றிருக்கார் டாக்டர். அதை சாப்பிட்டா என்ன செய்யுதுன்னா, அப்படியே காலையில் மருந்து சாப்பிட்டு டிஃபன் சாப்பிட்டேன் பாருங்கள். உப்புமா தான் இன்றைக்கி காலையில் டிஃபன் என்னென்னு பார்த்தீங்கன்னா உப்புமா. அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே போய் படுத்துட்டேன் மக்களே. என்னால் முழிச்சு முழிச்சு பார்த்து தூக்கம் அடக்க முடியல, போய் படுத்துட்டேன். அதுக்கப்புறம் 12 மணிக்கு எந்திரிச்சு சமைச்சேன். 2 மணி ஆயிடுச்சு. 1 மணிக்கெலாம் சாப்பிட்ருவேன், இன்றைக்கி 2 மணி ஆயிடுச்சு. இது வந்து கிரேவி. அந்த தண்ணியை வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கிட்டேன் வேக வைக்கும்போது. தண்ணியை கீழே ஊற்ற மனசு இல்லை, அதனால் அப்படியே அதில் பாதியை ஊற்றி பரட்டி அப்படியே ஒரு மேனேஜ் பண்ணியாச்சு. அப்படித்தான் ஏதாவது இடக்கு முடக்கம் பண்ணிட்டோம்னா அதை அப்படியே மேனேஜ் பண்ணிடணும். கொஞ்சம் வத்த விட்டு பரட்டினோம்னா முடிஞ்சிச்சு கிரேவி. ஓகே மக்களே, உங்கள் வீட்டில எல்லாம் என்ன சமையல்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் அக்காட்ட சொல்லுங்கள். நான்வெஜ் யார் யார் சாப்பிடுவீங்க, யார் யார் சாப்பிட மாட்டீங்க அதையும் சொல்லுங்கள். இன்றைக்கி என்ன ஸ்பெஷலுன்றதையும் சொல்லுங்கள். கமாண்டில் போடுங்க, கமாண்டே போட மாட்டேங்க மக்களே. raja Malar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி.